வணக்கம் நேயர்களே, Tamil Cinema ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கும் படம் தற்போது ஒன்றுதான், நடிகர் Vijay யின் ஜனநாயகன். இந்த படம் மீது இருக்கும் எதிர்பார்ப்பு சாதாரணமல்ல. ஏனென்றால் இது Vijay யின் கடைசி படம் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருப்பதே ரசிகர்களை இன்னும் அதிக ஆவலுடன் காத்திருக்க வைக்கிறது. Vijay யின் ஒவ்வொரு படமும் பெரும் ஹிட்டாகும் நிலையில் ஜனநாயகன் மட்டும் ஒரு படமல்ல, அவரின் சினிமா வாழ்க்கையின் இறுதி அத்தியாயம். அதனால் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. இந்த படத்தில் மாஸ் கதை மட்டுமல்லாமல் அரசியல் கருத்துக்கள் கூட இடம்பெறும் என கூறப்படுகிறது. ஏற்கனவே சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள தகவல்களின் அடிப்படையில் Vijay யின் அரசியல் வாழ்க்கைக்கு அடித்தளம் போடக்கூடிய சில சுட்டுமொழிகள் இதில் இருக்கும் என்று ரசிகர்கள் கணித்து வருகின்றனர். வரும் 2026 ஜனவரி 9ஆம் தேதி இந்த படம் திரைக்கு வர இருக்கிறது. அந்த தேதியே திரையுலக ரசிகர்களுக்கு ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடப்படும் எனலாம். இந்நிலையில் ஜனநாயகன் படத்தின் உரிமையை பிரபலமான Romeo Pictures நிறுவனம் கைப்பற்றியுள்ளது. குறிப்பாக Tamil Nadu Release உரிமையை மிகப்பெரிய தொகைக்கு வாங்கியிருக்கிறார்கள் என தகவல் வெளியாகி இது ரசிகர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. படம் வெளியாகும் நாள் வரைக்கும் ஒவ்வொரு அப்டேட்டும் இணையத்தில் வைரலாக பரவுவது உறுதி. ரசிகர்கள் அனைவரும் இதையே சொல்கிறார்கள், Vijay யின் கடைசி படம் என்பதால் இதை ஒரு வரலாற்று வெற்றியாக மாற்றுவோம் என்று. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.